குட் மார்னிங் எல்லாருக்கும் இனிய ஞாயிறு காலை வணக்கம். எல்லாரும் ஃபேமிலியோட ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்பீங்க. நான் நேற்றுக்கு வந்த வீடியோவோட கமெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு படிக்கிறேன். ஓகே, நிறையா பேருக்கு நிறையா டவுட்டுங்க இருந்தது, நிறையா விஷயங்கள் என்கிட்ட கேட்கணுன்னு இருக்கும். லைவ்ல நான் எல்லாருடைய கமெண்ட்ஸும் படிக்க முடியாது, ஏன்னா நிறையா கமெண்ட்ஸ் வர்றதால. ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுடைய முக்கியமான கமெண்ட்ஸ், யாரையும் காயப்படுத்தாத, யாரையும் பாயிண்ட் அவுட் பண்ணாத கமெண்ட்ஸுங்கள் இருந்தால் நான் கண்டிப்பாக நான் அதை உங்களுக்கு வாசித்து என்னுடைய கருத்து, என்னோட சைடு ஒப்பீனியன் ஒரு கரெக்டை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். சத்தியவீரன், மர்சி அக்கா, நீங்கள் ஒரு ஒன்று சொன்னதில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து, யார்கிட்டேயும் எனக்கு கஷ்டமாக இருக்குது, அதை செய் செய்யுங்க இதை செய்யுங்கன்னு யார்கிட்டேயும் கேட்கக்கூடாது, புலம்பவோ கூடாது. எனக்கு அப்படி ஒரு ஒரு காலும் பிடிக்காது. வீட்டில் டெய்லரிங் பண்ணி என்னோட ரெண்ட்டு பசங்களை படிக்க வைக்கிறது எல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. உண்மையாகவே ரொம்ப நல்ல விஷயம். கேட்கும்போது ரொம்ப ப்ரௌடாக இருக்குமா உங்களை பார்க்கும்போது. நீங்களும் உங்கள் குழந்தைங்களையும் குறித்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அடுத்தது பங்கஜம்மா சிஸ்டர், என் கமெண்ட் நீங்கள் படிக்கவே இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல, நான் என்ன கேட்க போகிறேன், சாப்பிட்டீங்களா என்று தான் கேட்டேன், ஒன் வேறு ஒன்றும் கேட்கல. உங்கள் தலைப்பு எல்லாம் சூப்பர், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்தும் சொல்கிற மாதிரி ஒரு தலைப்பு வைக்கிறீங்க பாரு, அது ரொம்ப சூப்பராக இருக்குது. Thank you அம்மா. நம்ம எல்லாருக்கிட்டும் எல்லா விஷயங்களையும் நம்மளால் கமெண்டில் பேச முடியாது. ஸோ இந்த கருத்துக்கள் மூலமாக சிலருக்கு சில விஷயங்கள் புரிஞ்சு சிலருக்கு சில ஞானங்கள் வந்தால் நல்லாயிருக்கும். பட் எல்லோரும் என்ன தான் சொல்லுவீங்கன்னு தெரியும். ஓகே, ராம ராம் ராமா ராமாமிர்தம், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you அம்மா. அண்ட் உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார், உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். Vani Selvaraj zero two P, ma'am don't interfere in Surya issues, don't lose your respect ma'am. டெஃபினட்டாக அம்மா. Vani Selvaraj zero two P திருப்பியும் சொல்லுங்க, hi ma'am, looking good. Thank you அம்மா. Thanks for வாட்சிங் my live. Okay, Anna Selvam six eight one eight six eight one six, மர்சிக்கா என்னை மன்னிச்சுக்கோங்க, நான் உங்களை தப்பாக புரிஞ்சுட்டேன். நீங்கள் சுமி அக்காவை காப்பாற்றின பிறகு தான் நான் உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க. ஐயோ மன்னிப்பெல்லாம் கேட்காதீங்கம்மா, அந்த கேட்குற அளவுக்கு ஒன்றுமே விஷயமே இல்லை. ராமாமிர்தம் அன்பான பொண்ணு, தேங்க்யூம்மா. மர்சி சிஸ்டர், உன் தலைப்பு என் வாழ்க்கை, I love you sister, செம்ம தலைப்பு. Thank you Jayalakshmi. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நடக்கிற ஒரு ஒரு விஷயங்கள் தான் வந்து தலைப்புகளாக வருது. ஏன்னா நம்ம லைஃப்பில் அன்றாட நம்ம பார்க்குற நிகழ்ச்சிகள், நம்ம பார்க்குற விஷயங்களை தான் நான் ஒரு ஒரு நாளும் பேசிகிட்டு இருக்கேன். Nuts four eight two, avoid that evil Surya, don't low your status. டெஃபினட்டாக கண்டிப்பாக உங்களுடைய வார்த்தைகளை நான் கேட்குறேன், கண்டிப்பாக நான் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ நம்ம நீங்கள் சொல்கிறது புரியுது எனக்கு, கண்டிப்பாக நான் பண்ணுறேன். அதுக்கப்புறம் அழகு புள்ள டூ, நேற்று தான் உங்கள் அண்ணன் டேக் பத்து மணி லைவில் சொல்கிறாரு, அவரும் அவர் பையனும் அடிப்பாங்களாம், அதனால் எந்த பிரச்சனையும் வந்தாலும் சமாளிச்சுக்கிறாங்க. அப்படியெல்லாம் அவங்க பண்ண முடியாது, வாயில் சும்மா பேசிக்கலாம், சரிங்களா? உதார விடுறலாம். அதெல்லாம் வந்துட்டு பார்த்துட்டு எல்லாரும் இருப்பாங்களா? நான் மட்டும் இல்லை, லைவில் அவங்களுக்கு தெரிஞ்ச அவருடைய ஃபேன்ஸோ அவங்க ஃபேன்ஸ் யாரும் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. Not only அவங்கள, எந்த பிள்ளைங்களையும் தாயே வந்து கை நீட்டி அடிக்கிற யார் பிள்ளைங்களையும் வந்து தண்டிக்காமல் விடவே கூடாது. Vishal Vishal F D seven S H, I love you Mercy ma'am, நல்ல மோட்டிவேஷன் ஸ்பீச் மேம். ஒரு சின்ன ரெக்யூஸ்ட் மேம், அந்த சூர்யா சிக்காவை நம்ம ஆபாசமான பேச்சு ஆபாசம். ஓகே, ஓகே, கண்டிப்பாக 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 நல்ல மனுஷங்களுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்க கண்டிப்பாக. பட் நல்லவங்க கெட்டவங்க எப்படின்னு அனலைஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும் இல்லையா? Radharaman four nine seven three, மெர்சிமா பணம் பெரியதில்லை, உங்கள் மனசு தான் நம்ம. கண்டிப்பாம்மா, பணம் ஒன்றுமே இல்லாமல் தேவையை நிறைவேற்ற ஒரு சாதாரண ஒரு பேப்பர் தான் அது. ஆனால் நம்முடைய மனசு, நம்ம நம்ம மற்றவங்க மேலே வைக்கிற அன்பு, அதெல்லாம் தான் பெரிய விஷயம். சரி, பணம் நம்ம கொண்டு போக போகிறது கிடையாது. நம்ம மற்றவங்க மேலே காட்டுற அன்பு தான் நம்ம போகும்போது நமக்காக ஒரு நாலு பேர் கண்ணீர் விடுறதுக்கு நம்ம அன்பு, அவங்க நம்ம மேலே வைக்கிற அன்பு தான். நல்லவன் சீ மர்சி, நீங்கள் கொடுக்கக்கூடிய பணத்தில் குடிக்க பாவம் வந்து உங்களை சேரும், கவனமாக இரு. கண்டிப்பாக நல்லவன் சீயை நீங்கள் சொல்கிறதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். Mahesh Z G seven M U, உங்ககிட்ட இந்த தைரியத்தை கற்றுக்கணும். நீங்கள் அவ்வளோ யோசனை சொல்கிறீங்க, அழகு மர்சிமா, thank you. ஒரு பெண்ணுக்கு எப்போவுமே தைரியம் இருக்கணுமா. பெண்ணுடைய பெரிய சொத்து தைரியம், தன்னம்பிக்கை, அப்புறம் வந்து சுய என்ன சொல்லுவாங்க, சுயமாக வந்துட்டு தன்னை பாதுகாக்கிற தன்மை, இது அவ்வளவுமே இருக்கணும். சுய கட்டுப்பாடும் இருக்கணும். ஒரு பெண்ணுக்கு இருக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் இது. Kavitha Radhakrishnan one I H I sister, நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் ஹெல்ப் பண்ணுங்கள் கண்டிப்பாம்மா. Kavitha Radhakrishnan, hi sister, I am Kavitha Radhakrishnan Kovai. உங்கள் ஸ்பீச் ரொம்ப நல்லா இருக்குது, super, God bless you, தேங்க்யூம்மா. என்ன வேணும்னாலும் சண்டை போடட்டும் சிஸ்டர், ஒருத்தருடைய வீக்னஸை சொல்லி காமிக்கக்கூடாது இல்லையா? ஓகே, மிகப்பெரிய தவறு, புரியுது கிஷோர். கிஷோர், நான் அதை அக்செப்ட் பண்ணவே இல்லை, நான் அதுக்கு வார்ன் பண்ணிவிட்டு அப்படி பண்ணக்கூடாதுன்னு நான் அதை சொல்லிட்டேன். கொடுக்குற இடத்துல யாரும் கிடையாது இல்லையா? எல்லாருக்கும் அவங்கள வயசுக்கு ஏற்ற ஒரு மெச்சூரிட்டி இருக்குது. என்ன பேசணும், எது பேசக்கூடாது. நான் எப்போவுமே சொல்லுவேன் பார்த்தீங்களா, வாயிலிருந்து வர வார்த்தைகள் வந்து ரொம்ப ஷார்ப்பான நைஃப் மாதிரி. ஸோ எல்லாருக்கும் தெரியும். இதுக்கு வந்து படிக்கணுன்ற அவசியம் இல்லை. படிக்காமலே உலக அறிவு, நம்முடைய வாழ்க்கை தத்துவமே நமக்கு எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்கும். ஸோ அவங்களே அவங்கள புரிஞ்சுக்கணும் மொழியை நம்ம அட்வைஸ் பண்ணுற இடத்துல யாரும் கிடையாது. ஓகேங்களா? Sathya Sai six seven five three, உண்மையில் சொல்கிறேன், நான் ஐந்து பேர் மட்டும் லைவ் பார்ப்பேன், எனக்கு சில மன உளைச்சல்கள் தரும். ஆனால் உங்கள் பதிவுகள் அனைத்தும் மனிதநேயம், பாசம், அன்பு அனைத்தும் எல்லாம் கலந்து ஒரு சாலட், அதாவது ஒரு பழக்கலவை போல் உள்ளது. நன்றி சகோதரி, thank you so much. இதுதான் நான் உங்ககிட்ட இருந்து கிடைக்கிற எனக்கு ஒரு என்ன சொல்ல ஒரு ஒரு பெரிய வார்த்தை. என்ன எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களை எப்படி வாழ்த்துவது? அருமையான பெண், வாழ்க வளர்க வளமுடன். Thank you சத்யாமா, thank you. Mercy அக்கா, உங்களை பார்க்கணும் போல் ஆசையாக இருக்குது. திருப்பூர் வந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். கண்டிப்பாக சிவாஞ்சலி, நான் வந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன். நீங்களும் சென்னை வந்தால் சொல்லுங்கள், நம்ம மீட் பண்ணலாம். Lalitha, good morning ma'am. Good morning, good morning. Manikandan, good morning. YouTube seven eight five seven, Mercy ma'am, Sumi நீங்கள் நினைக்கிற ஓகே ஓகே லைவ் பேசுகிறாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண. ஓகே, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்துக்கள் இருக்கும் இல்லையாம்மா? அவங்களுடைய என்ன சொல்ல ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனில் அவங்க அப்படி பேசுகிறாங்கன்னா அது சரின்னு சொல்லி நியாயப்படுத்தல, பட் அவங்க ஃப்ரஸ்ட்ரேஷனில் அது பேசுகிறாங்க. நானும் சொல்லியிருக்கேன் பேசாதன்ட்டு. அந்த பேசுகிறதுக்குரிய கான்சிக்வன்சஸ் என்னன்றது யூடியூப்காரனே கற்றுக் கொடுப்பாமா அப்படியா? நம்ம சொல்ல தேவையில்லை, அவ்வளோதான். நம்ம ஒரு சில ஒரு அளவுக்கு தான் சொல்லணும். சிஸ்டர் ஆரம்பத்தில் நிஷாஞ்சலி நிஷாஞ்சலினி சிஸ்டர், ஆரம்பத்தில் உங்கள் வீடியோ பார்த்து கோவமாக இருந்தேன். காரணம் மீடியா முன் வந்து எல்லோரையும் கேவலமாக பேசி ஜென்மத்துங்களுக்கு உதவுவதை பார்த்து இப்படி ஜென்மத்து பண்ணுறீங்களா? ஆனால் ஒரு தாய்க்கு பிள்ளை செய்ய வேண்டிய கடமை பற்றி பேசி இதற்காக நீங்கள் எதிர்த்து கேட்டது பற்றியும் வீடியோ பார்த்து உங்களை பிடித்து விட்டது. நன்றி, தேங்க்யூமா. நான் மட்டும் இல்லைம்மா, எல்லாருக்கும் கேட்க அந்த உண்மை இருக்குது. நம்ம வீட்டில், நம்ம பக்கத்து வீட்டில், நம்ம கண்ணெதிரே நடக்கும் தவறுகள் யா என்ன வேணா இருக்கட்டும், நியாயமான தவறாக இருந்தால் அதை தட்டி கேட்க யோசிக்கவே கூடாது. சரியா? பயப்படவே கூடாது. எதுக்கு பயப்படணும்? தவறுன்னு தெரிஞ்சால் அதை தட்டி கே உங்கள் உங்கள் மனசாட்சிக்கு இது தவறுன்னு தெரியுதா? தவறான விஷயம், தவறான விஷயத்தை நம்ம பார்த்துட்டு ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போகக்கூடாது. அது சோஷியல் மீடியாவில் வந்து போட்டு அதில் வியூஸ் கிடைக்கிறது ஒரு பெரிய விஷயம். தவறுன்னு தெரிஞ்சால் அதை தட்டி கேட்கணும், பயப்படவே கூடாது. அது யாருக்கு நடந்தாலும் சரி, யா ஒரு ஆணையோ பெண்ணையோ ஒருத்தவங்க வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க, தவறான வார்த்தைகளை பிரயோகிக்கிறாங்க, தவறாக நடத்துகிறாங்க, ஒரு மனிதத்தன்மை இல்லாமல் நடந்துக்கிறாங்க, நீங்கள் அதை பார்க்குறீங்கன்னா இப்போ நிறைய சட்டங்கள் வந்திருக்கு. சரியா? சட்டத்தில் நிறையா புது புது என்ன சொல்ல பெண்களுக்கும் நிறைய சலுகைகள் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா போதும். இலவச சட்ட ஆலோசனை மையம் இருக்குது. சட்ட ஆலோசனை மையத்தில் போய் நல்ல லாயர்ஸ் இருப்பாங்க. அங்கே உங்களுக்காக வாதாடுறதுக்கு நீங்கள் ஃபீஸ் கொடுக்கணுன்ற அவசியமே இல்லை. உங்களுக்கு கஷ்டங்கள் இருக்கா, உங்கள் லைஃப்பில் நிறையா ப்ராப்ளம் இருக்குது, இதில் வந்து எப்படி வெளியே வரலன்னு தெரியல, இலவச சட்ட ஆலோசனை மையத்துக்கு போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அவங்க அட்வைஸ் பண்ணுவாங்க. பங்கஜம் சிஸ்டர், உங்கள் ட்ரெஸ் அவ்வளோ அழகாக இருக்குது, ஜுவல்ஸ் அந்த கலர் ஒரே மாதிரி இருக்குது. தேங்க்யூமா, thank you. யாரை பற்றியும் வேணாம் மர்சிமா, அவங்க வளர்த்து விட வேண்டாம், புரியுதுங்களா? ஓம் முருகா. கண்டிப்பாக உங்கள் உடம்பை பார்த்துக்கோங்க, நீங்களும் பத்திரமா இருங்க, சந்தோஷமாக இருங்க. வீட்டில் சில குறைகள் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும், அதை மனசில் எடுத்துகிட்டு பாரத்தோடு இருக்காதீங்க. பிள்ளைகளை பாருங்கள், பிள்ளைங்க தான் நமக்கு கடவுள் கொடுத்த ஒரு மிகப்பெரிய சொத்து. ஓகேங்களா? ஜமுனா ஜாமி அவள் வீடியோ போய் பாருங்கள், எப்போ பேசினாலும் லாஸ்ட்டில். ஓகே ஓகே, அது எல்லாருமே அவங்க மூணு பேருமே மாறி மாறி பேசிக்கிறாங்க இல்லையா? நம்ம யாரையும் ஒருத்தரை சொல்ல முடியாது, மூணு பேருமே மாறி மாறி பேசிட்டு தான் இருக்காங்க. ஸோ அது அவங்களுடைய என்ன சொல்ல வாழ்வாதாரம். ஒருத்தர் ஒருத்தரை பற்றி மற்றவங்கள பற்றி பேசினா தானே பிரச்சனை. அவங்க மூணு பேரை பற்றி பேசிக்கிட்டா அவங்களுக்கு பிரச்சனை இல்லை இல்லையா? எந்த சட்ட பிரச்சனையும் வராது, எதுவும் வராது இல்லையா? அதனால அவங்க மூணு பேரும் மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க. நீங்கள் எங்கே பார்த்தாலும் சரி, மூணு இவங்க நிறுத்தினா அவங்க பேசுவாங்க, அவங்க நிறுத்தினா இவங்க பேசுவாங்க. Sanjay Sanjay, good morning ma'am. You are straightforward, you are kind person, ignore negative person person negative comments ma'am. கண்டிப்பாக எல்லா நெகட்டிவ் கமெண்ட்ஸ்க்கும் நான் இப்போல்லாம் வந்து கரெக்டாக பதில் கொடுக்க ஓரளவு நான் தேறிட்டேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கமெண்ட்ஸ் கொடுக்குறேன். நெகட்டிவாக இருக்கிறவங்கள நம்ம சொல்லி புரிய வைக்கணும். நம்ம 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 பாசிட்டிவாக அவங்கள சொன்னால் தான் அவங்களோட அந்த நெகட்டிவிட்டி போகும். அவங்க பண்ணுற தவறு என்னன்றதை நம்ம அவங்களுக்கு புரிய வைக்கணும். எடுத்து எடுத்து டக்கு டக்குன்னு அவங்கள பிளாக் பண்ணுறது சரிப்படாது. அவங்களுக்கு புரிய வைக்கணும். அவங்க செய்கிற தவறு என்னன்றதை புரிய வச்சாதான் அடுத்து இன்னொருத்தவங்களுக்கு போய் அந்த மாதிரி கமெண்ட் போட்டு அவங்க மற்றவங்களுடைய மனசை அவங்க காயப்படுத்த மாட்டாங்க. Revathi seven four seven sister, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், மிக நல்லா நீங்கள் யாரையும் புண்படுத்தாமல் அதுவே எனக்கு மிக மகிழ்ச்சி. Thank you Revathi sister, thank you so much. Mercy sister, காலை வணக்கம். Good morning Jayalakshmi. Sangavi Sumi, okay okay okay. இப்படி ஒவ்வொருத்தரும் நிறைய பேர் நிறைய கமெண்ட்ஸ் போட்டிருக்கீங்க.
நிறைய பேர் நிறையா கமெண்ட்ஸ் போட்டிருக்கீங்க. நான் இதெல்லாம் படித்து நான் வந்து கமெண்ட்ஸ் சொல்லணும்னு எனக்கும் ஆசை தான். சில கருத்துக்கள் வந்து சிலர் தனிப்பட்ட முறையில் தாக்குற மாதிரி இருக்குது. நான் அது இது பண்ண விரும்பலை. ஸோ நம்ம நம்ம இந்த நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய மனசில் உள்ள கருத்துக்களை போடுங்க. அது நல்ல கருத்துக்களாக இருந்தால் கண்டிப்பாக நான் அதை சொல்கிறேன். உங்களுடைய நீங்கள் ஏதோ வாழ்க்கையில் மாற்றம்ன்றது நம்ம நினச்சா மட்டும் வராது. அந்த மாற்றத்தை நோக்கி நம்ம போகணும். அதற்குரிய வழிகளை நம்ம தேடி போகணும். எப்போவுமே ஒரு ஒரு என்ன சொல்ல ஒரு முட்டு சந்தில் போய் நின்றுட்டு இதை விட்டு எனக்கு எப்படி வெளியே போகிறது தெரியணும், வெளியே போகிறது தெரியலன்னு சொல்லக்கூடாது, சரிங்களா? அந்த ஒரு முட்டு சந்து இருந்தாலும் அதை விட்டு வெளியே போகிறதுக்கும் ஒரு பாதை இருக்கும். தேடுங்க, கண்டுபிடிங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறலாம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை உங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக இருங்க. மனக்குழப்பங்கள் கலக்கங்களை தான் தூக்கி போடுங்க. உல வாழ்க்கையில் எனக்கு யாருமே இல்லைன்னு நினைக்காதீங்க. அப்படி யாருமே இல்லைன்னா என்னென்னா அர்த்தம் என்ன தெரியுமா? சிம்பிளாக பாசிட்டிவாக ஆயிடுங்களேன். உங்களுக்கு நடிக்க தெரியலன்னு அர்த்தம். நீங்கள் நடித்து நிறைய பேர் ஏமாத்திருந்தீங்கன்னா உங்களை சுற்றி ஒரு கூட்டம் இருந்திருக்கும். நீங்கள் நீங்களாக வாழ்கிறதால தான் உங்ககிட்ட யாருமே இல்லை, அதான் உண்மை. ஸோ எதையுமே பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போங்க. நெகட்டிவான விஷயங்களை உங்களிருந்து தூக்கி போடுங்க. குடும்பத்தில் எல்லாருக்கூடையும் சந்தோஷமாக இருங்க. மனம் விட்டு பேசுங்க. குழந்தைகள் கூட இந்த ஒரு நாள் அவங்க கூட விளையாடுங்க, பேசுங்க. கேஜெட்ஸ் வச்சுட்டு பிள்ளைங்களை விளையாட விட்டுட்டு நம்ம டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கணும்னு நினைக்காதீங்க. பிள்ளைகள் கூட மனம் விட்டு பேசுங்க. அவருடைய மனதில் உள்ள குறைகளை கேளுங்க. சரியா? நம்ம தான் நம்ம பிள்ளைங்களுக்குரிய ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு, ஓகேங்களா? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, ஓகே? இன்றைக்கி எல்லாருக்குமே லீவ் இருக்கும். ஸோ இன்றைக்கி எல்லா ஆண்களும் பெண்களும் ஒர்க் பண்ணுறவங்க உங்கள் ஃபேமிலி கூட ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்கள்கிட்ட மனம் விட்டு பேசுங்க. பிள்ளைங்களுக்கு என்ன பிரச்சனை, ஸ்கூல் போனீங்களா, ஸ்கூல் எப்படி இருந்தது, காலேஜ் எப்படி இருந்தது, ஒர்க் பிளேஸ் எப்படி இருந்ததுன்னு மனசு விட்டு பேசுங்க. நம்ம தான் நம்ம குழந்தைங்களுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு, ஓகேங்களா? வெளியில் போங்க, ஈவினிங் ஒரு பீச்சுக்கோ ஒரு வெளியில் எங்கேயா போய் சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. ஒருத்தரை ஒருத்தரை புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கை ரொம்ப அழகானது. அந்த வாழ்க்கையை ரொம்ப அழகாக வாழுங்க. சோகங்களையும் மன வருத்தங்களையும் கூட கூட்டிக்கிட்டே அலையாதீங்க. அந்த பாரத்தை தோளில் சுமக்காதீங்க. எப்போவுமே சந்தோஷமாக வாழுங்க. நான் இன்று ஈவினிங் சாயந்தரம் நாலு மணிக்கு முடிஞ்சால் நம்ம எல்லாரும் மறுபடியும் சந்திக்கலாம். Okay, take care, bye bye, love you. இன்றைக்கி சண்டே மோஸ்ட்லி எல்லாருக்கும் லீவ் தான் இருக்கும். So husband and wife work பண்ணுறவங்களா இருந்தால் இன்றைக்கி வீட்டில் இருக்கும் பொழுது பிள்ளைங்க கூட உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இல்லை ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கூட, ஒய்ஃப் ஹஸ்பண்ட் கூட உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணி மனசு விட்டு பேசுங்க. குழந்தைங்கள்கிட்ட மனசு விட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கும் அவங்க கையில் கேஜெட் கொடுத்துட்டு ஃபோனை கொடுத்துட்டு டிவி பார்க்க விட்டுட்டு இருக்காதீங்க. மனசு விட்டு பேசுங்க. பிள்ளைங்கிட்ட ஸ்கூலில் என்ன நடந்ததுன்னு கேளுங்க, காலேஜில் என்ன நடந்தது கேளுங்க, ஒர்க் பிளேஸில் நடந்த விஷயங்களை ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? குக் பண்ணும்போது கண மனைவி கூட போய் கணவனும் பிள்ளைகளும் சேர்ந்து எல்லாம் ஒன்றா சேர்ந்து குக் பண்ணுங்கள். ஜாலியாக அந்த சண்டே என்ஜாய் பண்ணுங்கள். சோகங்களையும் பாரங்களையும் சுமந்துட்டு போகாதீங்க. வாழ்க்கை ரொம்ப அழகானது, நிலையில்லாதது, சரிங்களா? அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும்னு தெரியாது. இருக்கிற வர வாழ்க்கையை சந்தோஷமாக வாழுங்க. Okay, take care, bye bye, love you. Possible நம்ம ஈவினிங் நாலு மணிக்கு எல்லாரும் லைவ்ல சந்திப்போம். Okay, take care, bye bye.